வணக்கம் நண்பர்களே. ஆழ்வார்கள் ஆழ்வார்களில் போன வாரம் நம்ம பார்த்தது பொய்கை ஆழ்வார். எதனால் பொய்கை ஆழ்வார்? பொய்கை பக்கத்தில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை, தெய்வீக குழந்தை, அதனால் அது பொய்கை ஆழ்வார்னு பேர் வச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் இன்றைக்கி வந்து மற்ற ரெண்டு பேரையும் சேர்த்தே பார்த்துருவோம். ஏன்னா அதில் பெரிய செய்திகள் எதுவும் இல்லை. நிறைய செய்திகள் இருந்தால் பார்க்கலாம், ரொம்ப கம்மியான செய்திகள் தான். அதாவது இந்த மூணு பேரையும் சேர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, முதல் மூன்று ஆழ்வார்கள் இல்லை முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, இவங்க மூணு பேருமே எல்லாருமே கலியுகத்துக்கு கலியுகத்திலேயே பிறந்துட்டாங்க, கலியுகம் தொடங்கின உடனே பிறந்துட்டாங்கன்றாங்க. கலியுகம் தொடங்கிய உடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிமு மூ நாலாயிரத்தி முந்நூறு கிட்ட போயிடும். அது நம்ம ஏற்கனவே போன வாரம் சொன்னோம். க கிமு நாலாயிரத்தி முந்நூறில் எப்படி இதெல்லாம் எழுத முடிஞ்சுது அப்படின்னு, எழுத முடியாது அப்படின்றத பற்றி விரிவாக விளக்கமாக இந்த கலியுகத்துக்கும் இந்த கான்செப்டுக்கும் ஏன் உதைக்குது அப்படின்றதையும் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவங்க அதாவது மூ மூணு பேர், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த மூணு பேர் தான் முதல் ஆழ்வார்கள். இதில் பொய்கை ஆழ்வார் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அவர் திருவெக்கா என சொல்லப்படக்கூடிய காஞ்சிபுரத்தில் தான் பிறந்தவர். இந்த காஞ்சிபுரத்துக்கே நிறைய பேர் சொல்லுவாங்க. திருவெக்கா அப்படின்னாலும் காஞ்சிபாங்க, திருக்கச்சி அப்படின்னு சொன்னாலும் காஞ்சிபுரம்பாங்க, அப்புறம் காஞ்சிபுரம்னு சொன்னாலும் காஞ்சிபுரம். சரியா? ஆனால் இந்த காஞ்சிபுரம் வந்து அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்துச்சா இல்லையான்றதே எனக்கு தெரியாது. எனக்கு தெரியல எனக்கு தெரியலன்னு சொல்கிறேன்னு வைங்களேன், தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுங்கள். ஏன்னா சங்க இலக்கிய பாடல்களில் மதுரை காஞ்சின்னு ஒரு நூலே இருக்குது. அந்த புத்தகத்தை நான் இன்னும் படிச்சு பார்க்கலன்னு வச்சிங்களேன். படித்தா தானே சொல்ல முடியாது அதில் காஞ்சிபுரத்தை பற்றி வருதா இல்லை வேறு ஏதாவது அர்த்த அர்த்தத்தில் வருதான்னு. இவங்க வந்து காஞ்சி காஞ்சின்னு சொல்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னென்னா, பல்லவ மன்னர்கள் தான் முத முதல்ல இந்த கோயில் கட்டி வழிபடுதல் அப்படின்ற மாடலுக்கே வராங்க. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் கோயில் வழிபாடு அப்படின்னு கோயிலை சார்ந்த ஒரு வழிபாடு அப்படின்ற முறையே கிடையாது. பட்டினப்பாலையில் கூட என்ன வருதுன்னா, ஒரு வழிபாட்டு தலம்னு இருக்கே தவிர அது கோயில் மாதிரி அவங்க சொல்லலை. கடவுள் வந்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது, கடவுளின் உருவம் அப்படின்னு வருது. அது எந்த உருவம்ன்றதை பற்றிலாம் அவங்க சொல்லலை. இதில் சொல்கிறேன், நம்ம பட்டினப்பாலையில் அதில் எந்த உருவம்ன்றதை பற்றி சொல்லலை. ஒரு எதையோ ஒன்றோ ஊர்வலமாக கொண்டு போகிறாங்க அப்படின்றது மட்டும்தான் வருது. ஆனால் கோயில் கட்டி அந்த கோயிலை சுற்றி உள்ள வழிபாடுகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பட்டினப்பாலையில் சொல்லப்படலை. பட்டினப்பாலையில் வழிபாடை பற்றி சொல்கிறாங்க. எதை பற்றி சொல்கிறாங்க? மீன் பிடிக்கிறவங்க தனியாக ஒரு இடத்துல வழிபடுறாங்க, வீரர்கள் தனியாக ஒரு இடத்துல வழிபடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல தனித்தனியாக அவங்கவுங்க மெத்தடில் ஏதோ ஒரு வழிபாட்டு முறையில் வழிபடுறாங்கன்னு தான் வருதே தவிர ஊர் மொத்தத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு கோயில், மெயின் கோயில் தான் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்டு இல்லை. அந்த கான்செப்டை உருவாக்குறதே யார்? பல்லவர்கள் தான் உருவாக்குறாங்க. சரியா? பல்லவர்கள் தான் அந்த கான்செப்டை உருவாக்கும்போது இந்த ஆழ்வார்களோட கான்செப்ட் பூரா எப்படி போகும் எப்படி போகும் ஆழ்வார்களுக்கும் நாயன்மார்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். ஆழ்வார்களோட கான்செப்டை பூரா எப்படி இருக்கும்னா, கோயிலை சுற்றி சுற்றி கான்செப்டாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லது, இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லது, இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லதுன்ற மாதிரியே கான்செப்ட் வரும். ஆனால் கோயில் வழிபாடுன்றது பெரிய அளவில் ப பிரபலமானது எப்போது? சோழர்கள் காலத்தில். புரியுதா? சோழர்கள் காலத்தில் தான் பெரிய அளவில் கோயில் வழிபாடெல்லாம் வருது. இதில் வந்து இவங்க சொல்கிறதே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, திருப்பதி கோயிலை பற்றிலாம் பாடினார் அப்படின்னு வரும். யார்? இந்த பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ரெண்டு பேருமே திருப்பதி கோயிலை பற்றி பாடினாங்கன்னு வரும். ஓகே, இது ஒரு இடத்துல வச்சுப்போம். இன்னொரு இடத்துல நமக்கு நல்லா தெரிஞ்ச வரலாறு என்ன, ராமானுஜர் தான் திருப்பதி கோயிலை வந்து பெருமாள் கோயிலாக உருவாக்குறாருன்னு வருது. இதை சொல்கிறது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மீட்டார் அப்படின்றவாங்க. சரி, மீட்டா அந்த கோயில் அப்போ வேறு என்ன வழிபாட்டில் இருந்தது அப்படின்னு கேட்டால் அதை சொல்ல மாட்டாங்க. புரியுதா? அது வந்து ஒரு பாழடைஞ்ச கோயிலாக இருக்குது, அந்த கோ வழிபாட்டு தலமாக இருக்கிறது. அதை வந்து யாதவராஜன் அப்படின்ற ஒரு மன்னன் மூலமாக ஒரு பஞ்சாயத்து பண்ணி அந்த பஞ்சாயத்தில் ஜெயிச்சு நம்ம அதை பற்றின செய்திகள் வே வேணும்னா நம்ம தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பகுதி ஒன்றில் அதை பற்றி அஞ்சு கட்டுரை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு பக்கத்துக்கு அதை பற்றி தான் எழுதியிருப்போம்னு வச்சிங்களேன். அதில் அது அதோட சான்றுகள், அது எப்படி இருந்து எப்படி வந்திருக்கும் அப்படின்னு. ராமானுஜர் காலத்தில் எழுதப்பட்ட இந்த உருவாக்கப்பட்ட இந்த திருப்பதி கோயில் எப்படி நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதுதான் லாஜிக்கு. யோ நீங்கள் யோசிங்க யோசிங்க நான் சொல்கிற லாஜிக் என்னது? ராமானுஜர் வாழ்ந்த காலம் எப்போ? கிபி ஆயிரமாவது ஆண்டு, ஆயிரத்தி சொச்சத்தில் உள்ள ஆண்டுகளில் அவர் வாழ்ந்த காலம். அவரோட காலகட்டத்தில் தான் ஹொய்சால மன்னர்களை வந்து வைணவ மதத்துக்கு மாற்றுறாங்க. கு குலோத்துங்கன்லாம் செத்ததுக்கப்புறமா அவர் திருப்பி இங்கே வந்தார் அப்படின்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. அது இருக்கட்டும். இவங்க ராமானுஜர் காலத்தில் தான் அந்த திருப்பதி கோயிலே உருவாகுது அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு தேதியிலேருந்து ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்ந்ததாக சொல்லப்படக்கூடிய பூதத்தாழ்வாரும் பேயாழ்வாரும் எப்படி திருப்பதி கோயிலை பற்றி பாட்டு போட முடியும்? கேள்வி கரெக்டா? இல்லை இப்படி புரிஞ்சுக்கிங்களா? அறிவாலயத்தில் எப்படிலாம் இருந்தது இருக்குது தெரியுமா? அறிவாலயம் எவ்வளோ பேர், நம்ம திமுக அறிவாலயத்தை சொல்கிறேங்க. திமுக அறிவாலயம் அறிவாலயத்தில் என்னெல்லாம் இருக்குது தெரியுமா, எப்படிலாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷத்துலேயே எழுதி வச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குது? கேட்கவே கேவலமாக இருக்கா? பச்சை பொய்ன்னு நல்லா தெரியுதுல்ல. ஒரு புஸ்தகம் அங்கே இருப்பாருங்க, இந்த புக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் எழுதின புக்கு, இதில் வந்து அறிவாலயத்தை பற்றி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சிரிக்க மாட்டீங்க? அதே தான் நானும் சொல்கிறேன். கிபி ஆயிரமாவது ஆண்டுகளில் கட்டப்பட உருவாக்கப்பட்ட திருப்பதி கோயிலை பற்றி கிமு நாலாயிரத்தில் வாழ்ந்தவர் எழுதின புக்கில் இருக்குது அப்படின்னு சொன்னால் யார் சார் நம்புவாங்க? இந்த பூதத்தாழ்வாரும் பேயாழ்வாரும் இந்த திருப்பதி கோயிலை பற்றி பாட்டு பாடியிருக்காங்க பாசுரம் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் மங்களாசாசனம்னு எடுத்து வச்சுருக்கிறாங்க. நாயன்மார்களுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நாயன்மார்கள் வந்து எப்படி இருக்குன்னா, அவர்கள் பக்தி, அந்த பக்தி எப்படி சோதிக்கப்பட்டது, அந்த சோதனையின் மூலமாக அவர்களுக்கு எப்படி முக்தி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதில் பார்ப்பனிய மேன்மையை சொல்லுவாங்க. பாப்பா பார்ப்பனர்கள் தான் வசந்தவங்க, மற்றவங்க எல்லாரும் மட்டம் அப்படின்னு சொல்கிறது தான் அங்கே உள்ள கான்செப்ட். இங்கே அந்த கான்செப்ட் கிடையாது. இங்கே பெருசாக அந்த மாதிரி அந்த கான்செப்டுக்குள்ளே இவங்க போகவே இல்லை. அதை வேணால் நம்ம பாராட்டி தான் ஆகணும்னு வச்சுக்கிங்களேன். அதுக்கு காரணமும் ராமானுஜர் தான். ராமானுஜர் காலத்தில் தான் என்ன பண்ணுறாரு, அவர் எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு எல்லாருக்கும் பூணூல் போட்டு விட்டுறாரு. எல்லாருக்கும் பூணூலை போட்டு விட்டு எல்லாருமே நீங்கள் வைஷ்ணவர் தான்டா, இது மதத்துக்கே பேர் ஸ்ரீ வைஷ்ணவம், நான் சொல்கிற இந்த கோட்பாடுக்கு பேர் விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் கட்டமைக்கப்படுது. எது இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்றதெல்லாமே பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து யாரும் அதுக்கு முன்னாடி எழுதுனது பின்னாடி எழுதுனதுலாம் நான் சொல்ல வரல. இவங்க எழுதும்போது எழுதிக்கிட்டாங்க. எழுதுனப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தர் கிபி நாலாய கிமு நாலாயிரத்தில் வாழ்ந்தாருன்னு சொல்லிவிட்டு அவர் வந்து கிபி ஆயிரத்தில் எழுதின கோ உருவாக்கப்பட்ட கோயிலுக்கெல்லாம் பாட்டு பாடி வச்சுருக்காருன்னு எழுதிட்டாங்க. நான் ஆயிரத்தி ஆயிரத்தி இல்லை நூற்றி எட்டு திவ்ய தேசம்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நூற்றி எட்டு கோயில்கள், நூற்றி எட்டு கோயில்லாம் வந்து முதல்ல அப்போல்லாம் இருந்திருக்காது. கரெக்டாக மக்கள் தொகையே கம்மியாக தானங்க இருந்திருக்கும். ஒரு ஊர்னு எடுத்தாலே ஒரு நூறு இரநூறு பேர் இருந்தாலே பெரிய விஷயமா இருக்கும். நூற்றி எட்டு திவ்ய தேசம், அவ்வளோ நூற்றி எட்டு ஊர்லேயும் கோயில் கட்டுற வேலை, அதுவும் கருங்கற்களால் கோயில் கட்டுறது, கருங்கல்ல கோயில் கட்டுறதுன்ற வேலையை எப்போ ஆரம்பிக்குது? பல்லவர் காலத்தில் தான் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி கருங்கல் கோயில்கள் கிடையாது. ஏன்னா பிற்காலத்தில் நம்ம உத்தம சோழன் காலத்துலேயே பார்த்தீங்கன்னா வரும் என்னென்னா கற்றளியாக மாற்றினார் அப்படின்ற கல்வெட்டுகள் நிறைய வரும். நிறைய கோயில் வந்து செங்கல் கோயிலாக இருந்திருக்கு. அந்த செங்கல் கோயிலை பூரா கல்லால் செய்யப்பட்ட கோயில்களாக மாற்றுறாங்க அப்படின்ற குறிப்புகள்லாம் இருக்குது. அப்போது இந்த இவங்க சொல்கிற இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசம்னு சொல்கிறாங்களே, எல்லா கோயிலுமே கற்கோயில்கள், எல்லாமே கற்கோயில் தான். அப்போ கற்கோயில்கள் வந்து அதுவும் பல்லவர் காலத்தில் வந்து ஆரம்பத்தில் இருந்த முறைகள்லாம் எப்படின்னா, அங்கே எங்கே மலை இருக்கோ அந்த மலையிலேயே போய் அங்கேயே குடையிறது, குடைவரை கோயில்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன வருது, கல்லை கொண்டு வந்து வச்சு காஞ்சிபுரத்தில் கோயில் கட்டுறது அப்படின்றத பழக்கம் வருது. அதுக்கப்புறம் தான் பிற்காலத்தில் அது ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு தூக்கிட்டு போனது ராஜராஜ சோழன், அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் தான் இந்த கோயில்கள்லாம் வருது. அந்த ராஜராஜ சோழன் காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்கன் வர அவங்கெல்லாம் தீவிரமான சைவர்கள். இரண்டாம் குலோத்துங்கன் காலத்துக்கு அப்புறம் தான் வைணவம் வந்து கொஞ்சம் லிபரலாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவர் ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாரு. யார்? இரண்டாம் குலோத்துங்கன் ஸ்பான்சர்ஷிப் கொடுத்து தானே இவர் எழுதுறாரு. யார்? சேக்கிழாரும் க கம்பரும் பெரிய புராணமும் ராமாயணமும் எழுதுகிறாங்க.
கம்பர் பெரிய புராணம் எழுதுறாரு, சேக்கிழார் ராமாயணம் எழுதுறாரு. அப்படி தானே நமக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் எப்போ நடக்குது? இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் தான் வருது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஆகிடுது, மக்களோட தொடர்பு கொஞ்சம் குறைஞ்சிருது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இவங்க பக்தி காலம்னு இவங்க சொல்லக்கூடிய காலத்தை எப்போ சொல்லுவாங்கன்னா, ஆறாம் நூற்றாண்டு முதல் எட்டாம் நூற்றாண்டு வரை பக்தி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பக்தி இலக்கிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் அது அப்போ எழுதப்பட்டதே கிடையாது. எல்லாமே அதுக்கப்புறம் எழுதப்பட்டது தான். எல்லாம் பத்தாம் பதினோராம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா பத்தாம் நூற்றாண்டு வரை திருப்பதி கோயிலே கிடையாது. பத்தாம் நூற்றாண்டு வரை இல்லாத திருப்பதி கோயிலை பற்றி கிமு நாலாயிரத்தில் ஒருத்தர் எழுதி வச்சிருக்கிறாரு. ம அப்படி அது அந்த மங்களாசாசனத்தை எழுதி வச்சிருக்கிறாரு. அதுதான் வந்து அதுக்கு பேரே வந்து இவர் பூதத்தாழ்வார் எழுதுனதுக்கு பேர் இரண்டாம் திருவந்தாதி அப்படிம்பாங்க. திருவந்தாதினா என்ன? திருனா மரியாதை, அந்தாதினா உங்களுக்கு தெரிய கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அதாவது ஒரு பாட்டில் எந்த வார்த்தையில் முடியுதோ அந்த வார்த்தையை வச்சு அடுத்த வரியை ஆரம்பிப்பாங்க. ஒரு நாலு வரி ஒரு பாட்டு எழுதுறாங்கன்னு வச்சிங்களேன், பிறப்பு அப்படின்னு முடியுதுன்னா அப்புறம் பிறப்பு என்றால் என்ன தெரியுமா அப்படின்னு அடுத்த பாட்டு ஆரம்பிக்கும். அந்த அதுக்கு அந்த பாட்டு முடியும் போது இறப்பு அப்படின்னு முடிஞ்சதுன்னா அதுக்கு அடுத்த வரி வந்து இறப்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு எழுதிட்டு போவாங்க. இது அந்தாதின்னு சொல்கிறது. சரியா? இதில் இன்னொரு விஷயம், நான் இந்த பாடல்களில் இந்த இரண்டாம் திருவந்தாதி வந்து பதினோராம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது இல்லை பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க சீவக சிந்தாமணி. ஐம்பெரும் காப்பியங்களில் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி மட்டும் ரொம்ப காலத்தால் பிற்பட்டது. ஒம்பது, சில பேர் எட்டாம் நூற்றாண்டும்பாங்க, சில பேர் ஒம்போதும்பாங்க. பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கால காலகட்டம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு. இந்த ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சீ சீவக சிந்தாமணி இருக்க, அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் புரியாது. ஏன்னா தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். நான் சொல்கிற புரியுதுங்களா? தமிழ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அந்த தமி தமிழ். ஆனால் இந்த கிமு நாலாயிரத்தில் எழுதினார் பார்த்தீங்களா இரண்டாம் திருவந்தாதி, அது பார்த்திங்கன்னா நம்ம சித்தர் பாடல்கள் மாதிரி ரொம்ப எளிமையான வார்த்தைகளில் நான் நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் மாதிரி எளிமையான வார்த்தைகளாக இருக்கும். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த வ மொழி நடை வந்து எளிமையாக மாறுறதே எப்போ மாறுது? சோழர்கள் காலத்துக்கு அப்புறம் தான். ஏன்னா ராஜராஜன் காலத்துலேருந்து தான் என்ன பண்ணுறாங்க, எழுத்து சீர்திருத்தம் வருது. அதுக்கு முன்னாடி வட்டெழுத்து தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வட்டெழுத்துனா என்னவாக இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இந்த தெலுங்கு கன்னடம்லாம் எழுதுறாங்களா ஜாங்கிரி ஜாங்கிரியா, அந்த மாதிரி ஜாங்கிரி ஜாங்கிரியாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் காலத்தில் தான் நாம் இப்போ எழுதக்கூடிய வடிவத்துக்கு தமிழ் எழுத்து வ வடிவம் மாற்றப்படுகிறது. இப்போ இந்த போடுற சதுர சதுரமாக எழுதுகிறோம்ல, அது வட்டெழுத்து, இது சதுர எழுத்துன்னு வேணால் வச்சிங்களேன். இப்படி க கா போட்டிங்கன்னா அப்படி ஒரு சதுரம் சதுரமாகவே எழுதலாம். கரெக்டாக? ஏன்னா அதை கல்வெட்டில் அடிக்கிறதுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த எழுத்து வடிவங்களையே இவங்க தான் மா ராஜராஜன் காலத்தில் தான் மாற்றுறாரு. அது மாறினதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எளிமையான வடிவத்துக்கு வருது. அதுக்கு முன்னாடி வர இந்த கல்வெட்டுகள், பாடல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெண்பா, ஆசிரியப்பா அப்படி இப்படின்லாம் இருக்கும். அந்த கடினமான தமிழ் வடிவத்தை, அந்த கடினம்னு சொல்ல முடியாது, அன்னைக்கு யூஸ் பண்ண ஒக்காபுலரி, வார்த்தை பிரயோகம் தானுங்க. இந்த வார்த்தை பிரயோகங்களை தான் நம்ம வந்து ஒக்காபுலரின்னு சொல்கிறோம். அன்னைக்கு பயன்படுத்தப்பட்ட சொற்கள் வந்து பயன்பாட்டில் தினமும் பயன்பாட்டில் இருந்த சொற்கள் வேறு, இன்றைக்கி பயன்பாட்டில் இருக்கிற சொ சொற்கள் வேறு. ஒரு சில சொற்கள் வந்து அதோட அர்த்தமே மாறி போச்சுன்னு வச்சிங்களேன். அதாவது திருவள்ளுவர் காலத்தில் காமுகன் அப்படின்னா காதலன்னு அர்த்தம். இப்போ காமுகன்னா காம கொடூரன்னு அர்த்தம். பயன்பாடு மாறுது, கரெக்டாக? ஸோ தமிழோட பயன்பாட்டு அந்த சொற்களின் பயன்பாடே வேறு மாதிரி மாறிடுது. இப்போது இவர் கிமு நாலாயிரமாவது ஆண்டில் வாழ்ந்த ஒருத்தர் எழுதி வச்ச இரண்டாம் திருவந்தாதியோட பாடல் வரிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீங்களே சர்ச் பண்ணி பாருங்கள். இதெல்லாத்தையும் நான் ஒரு ஸ்லைடெல்லாம் போட்டு காட்டணும்னு அவசியம் இல்லைன்னீங்களா, நான் உங்களுக்கு வழியை மட்டும் காட்டுறோம், நீங்களே தேடி பாருங்கள். இன்னும் ஒரு வேறு ஒன்றும் இல்லைங்க, நான் ஒன்று காமிச்சேன்னா நீங்கள் அது ஒன்றா மட்டும் தான் பார்ப்பீங்க. நீங்கள் தேடினீங்கன்னா நீங்கள் இப்போ தேடும்போது இன்னொரு ரெண்டு மூணு ஐட்டம் உங்கள் கண்ணுக்கு போடும். அதுக்காக சொல்கிறோம். புத்தகமாக வரும்போது கூட நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் முடியுமோ எல்லாத்தையும் உள்ளே சேர்க்குறோமே தவிர அது எல்லாமே ஒரு உங்களை ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு வச்சிங்களேன், உங்களை வழிகாட்டுறது தான் எங்களோட வேலைன்னு வச்சுங்க. நீங்கள் போய் இரண்டாம் திருவந்தாதின்னு தேடி பாருங்கள், அந்த தமிழ் வந்து ரொம்ப சாதாரண தமிழாக இருக்கும். அதாவது இன்றைக்கி நாம் பயன்படுத்தக்கூடிய தமிழாக இருக்கும். புரியுதா? இல்லை இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய தமிழ் அத்தனை வார்த்தைகளை நம்ம போய் திருவள்ளுவர்கிட்ட சொன்னால் அவருக்கே புரியாதுங்க. நம்ம பச பிள்ளைங்க பேசக்கூடிய தமிழ் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இங்கிலீஷ் வேறு கலந்துருது, இங்கிலீஷ் கலந்துருது, உருது கலந்துருது, நிறைய விஷயங்கள் கலந்துருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த தமிழ் வந்து மாறியது அப்படின்னு சொல்லும்போதே அது பிற்காலத்தில் எழுதப்பட்ட நூலாகத்தான் இருக்க முடியுமே தவிர, இந்த பூதத்தாழ்வாரும் பேயாழ்வாரும் எழுதுனது இதுதான். இவர் இரண்டாம் அந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் அந்தாதி, மூன்றாம் திருவந்தாதின்னு வச்சுக்கோங்க. இவங்க மூன்று பேரும் மனிதர்களே கிடையாது. இவங்கெல்லாம் கலியுகத்திலே பிறந்தவங்க. அப்போவே வந்து ஐயாயிரம் வருஷம் கழித்து கட்ட போகிற கோயிலுக்கெல்லாம் பாட்டு எழுதி வச்சிருக்கிறாங்கன்றது மட்டும்தான் இவங்களை பற்றின மூ இந்த மூன்று பேரை பற்றிய செய்தி. இதுக்கு மேலே இதில் ஒன்றும் பெரிய செய்திலாம் கிடையாது. சரியா? ஸோ புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை இன்றே தாருங்கள். தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பத்து தொகுதிகளும் தயாராக உள்ளன. அவற்றை வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். அது போக ஒரு மூணு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகங்களையும் வாங்கி வாங்கி ஆதரவு தாருங்கள். என்ன புத்தகங்கள் அப்படின்ற லிஸ்டெல்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் லிங்க்கு. கிளிக் பண்ணிங்கன்னா தோழர் அமுதாவை தொடர்பு கொள்ளலாம் வாட்ஸ்அப்பின் மூலமாக. இல்லை அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியும் பேசலாம், இல்லை வாய்ஸ் நோட் அனுப்பியும் பேசலாம், குறுஞ்செய்தி அனுப்பியும் தொடர்பு கொள்ளலாம். எப்படி வேணாலும் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு புத்தகங்களை வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் ஆதரவில் தான் இந்த சேனல் நடந்து கொண்டு இருக்கிறது. உங்கள் ஆதரவே எங்கள் பலம். நாளை சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.